Vidaamuyarchi படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் மெகா ஹிட் ஆகியிருக்கு. இந்த ஒரு வேலையில தான் அந்த பாட்டுல சில வார்த்தையெல்லாம் புரியலையேப்பா அப்படின்ற மாதிரி AK ரசிகர்களே குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு குழப்பமும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி இந்த பாட்டை பாடி இருக்கக்கூடிய அந்தோனி தாஸே விளக்கம் கொடுத்திருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, அந்தோனி தாஸ் கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். நடிகர் AK என்று அழைக்கப்படக்கூடிய அஜித் குமாரும் திரிசாவும் இணைஞ்சு நடிச்சிருக்க திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படமானது பொங்கல் ரிலீஸா வரக்கூடிய ஜனவரி பத்தாம் தேதி திரையரங்கில் வெளியாகி இருக்கு. அஜித் குமாரோட நடிப்புல கடந்த ரெண்டு ஆண்டுகளா எந்த திரைப்படமும் வெளியாகல. இதனாலேயே இதனாலேயே இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு உச்சகட்டத்தில் இருக்கு. சில மாதங்கள் இடைவெளியிலேயே good bad ugly திரைப்படமும் வெளியாக இருக்கு. இது AK ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது AK ஓட ஆண்டா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஒன்னு விடாமுயற்சி, இன்னொன்னு good bad ugly. Lyca நிறுவனம் தான் விடாமுயற்சி படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படமானது பொங்கல் ரிலீஸா ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகி இருக்கு. இந்த படத்துல அஜித்தோட சேர்ந்து த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ்னு பல முக்கியமான நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. விடாமுயற்சியை தொடர்ந்து good bad ugly திரைப்படமும் வெளியாகி இருக்கு. இந்த படம் என்ன ஜானர்ல உருவாகும் அப்படிங்கறதே தெரியாத அளவுல அடிக்கடி பல கெட்டப்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து AK புகைப்படங்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கு. ஒரு கேங்ஸ்டர் திரைப்படமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அஜித் ரசிகர்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படம் இன்னும் சில தினங்கள் வெளியாகி இருக்க நிலையில படத்தோட போஸ்டர்கள், டீசர்னு அடுத்தடுத்து வெளியாகி இருக்கு. நேற்றைய தினம் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுமே வெளியாகி இருக்கு. ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வைப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. அனிருத் இந்த படத்துக்காக இசையமைச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனிருத்தோட இசையில anthony daasan பாடியிருக்காரு. இந்த பாட்டோட லிரிக்கல் வீடியோ தான் நேத்து வெளியாகி இருக்கு. இந்த பாட்டுல Sawadeeka அப்படின்ற வார்த்தையானது பயன்படுத்தி இருக்கு. இந்த பாடலை அறிவு எழுதியிருக்காரு. சவாதிக்கான என்னப்பா அப்படின்ற கேள்விதான் AK ரசிகர்கள் மத்தியில் அதிகமா இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த வார்த்தைக்கு தான் விளக்கம் கொடுத்திருக்காரு anthony daasan. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வார்த்தையானது தாய்லாந்து மொழியில welcome அப்படிங்கறது தான் அர்த்தம். அதே மாதிரி கபுங்கா அப்படின்ற வார்த்தையுமே போயிட்டு வாங்க அப்படின்ற அர்த்தம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ், தெலுங்கு, கன்னடன் பாடிக்கிட்டு இருந்த என்னைய தாய்லாந்து மொழியிலையுமே அனிருத் பாட வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்தோனிதாஸ் ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. இன்னும் சில தினங்கள்லயே விடாமுயற்சி படத்தோட ட்ரைலர் வெளியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு.